நீங்களும் இந்த காரை கண்டிப்பாக வின் பண்ணலாங்க. ஆமாங்க, அதுக்கு கண்டிப்பாக ஒரு சான்ஸ் இருக்குது உங்களுக்கு. அதாவது எப்படின்னு தானே கேட்குறீங்க. நம்மளோட போத்தீஸ் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் லொக்கேட்டாக இருக்கிற Pothys super store இருக்கு இல்லையா, அங்கே நீங்கள் கிராசரிஸ், வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி எது வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கிராசரி எல்லாமே சேர்த்து 3500 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இந்த தீபாவளி ஸ்லோகன் கான்டெஸ்ட்டில் நீங்கள் பங்கெடுத்துக்கலாங்க. பங்கெடுத்து ஜெயிச்சிட்டிங்கன்னா அந்த கார் உங்களுக்கு தான். அந்த கார் நான் கடைசியில் காமிக்கிறேன். இன்றைக்கி ரஷ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட போத்தீஸில் நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ஃப்ரைடே அதுமாவும் கூட்டம் அவ்வளோ கூட்டம் வந்ததுங்க. நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா குவாலிட்டியான ட்ரெஸ்ஸஸ் அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயும் கொடுக்குறதுனால நம்மளோட போத்தீஸில் நிறையா மக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருந்தாங்க. சாரீஸும் விதவிதமான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. பாருங்கள், இந்த காரு நீங்கள் வின் பண்ணலாம், ஏன் நான் கூட வின் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த காரை கூட முன்னாடியே நிறுத்திட்டாங்க. கண்டிப்பாக வந்து யார் வின் பண்ணுறாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வாட்ச் பண்ணுவோம். கண்டிப்பாக October 19 வரைக்கும் டைம் இருக்குங்க, மிஸ் அவுட் பண்ணாதீங்க.